காகித சக்தி செய்திகள்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ pharmacy மேல்தளத்தில். வீடு கட்ட சரவணா பில்டர்ஸ், வீட்டு மனை பொருட்கள் வாங்க எஸ்பி கார்த்திகேயன் ஹார்ட்வேர்ஸ், திருநின்றவூர் மற்றும் நெமிலிச்சேரியில். அதிமுக திருவள்ளூர் நகர கழக செயல் வீரர்கள், வீராங்கனை ஆலோசனை கூட்டம் திருவள்ளூர் ஆயில் மில் அருகே உள்ள சாந்தி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அதிமுக திருவள்ளூர் நகர கழக செயலாளரும் நகரமன்ற உறுப்பினருமான ஜி கந்தசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக மாநில மாணவரணி செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எஸ் ஆர் விஜயகுமார், அதிமுக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி வி ரமணா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினர். இக்கூட்டத்தில் திருவள்ளூர் நகர கழக அவைத்தலைவர், முன்னாள் நகரமன்ற தலைவரும் என் ராதாகிருஷ்ணன், நகர கழக துணை செயலாளர் எஸ் நாகம்மாள் சேகர், நகர கழக பொருளாளர் எம் துகாராம், மாவட்ட பிரதிநிதிகளான முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் தாரா வெங்கடேசன், ஏ ராமதாஸ், ஜி ரவி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் நகர எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் எஸ் வேல்முருகன், நகர அம்மா பேரவை தலைவர் எம் ஜோதி, நகர பாசறை செயலாளர் பாசறை டாக்டர் ஓ ஜெயவீரன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் எஸ் ராஜகுமார், நகர இலக்கிய அணி செயலாளர் ஏ எத்திராஜ், நகர அண்ணா தொழிற்சங்க செயலாளரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான ஏ செல்வம், நகர மாணவரணி இணை செயலாளர் எஸ் வெங்கடேசன், நகரமன்ற உறுப்பினர்கள் சுமித்ரா வெங்கடேசன், சித்ரா விஸ்வநாதன், எல் செந்தில்குமார், ஆனந்தி சந்திரசேகர், அம்பிகா ராஜசேகர், சேலை ஊராட்சி மன்ற தலைவர் ஜே கோவர்தன், திருவள்ளூர் பி வி பாலாஜி, வழக்கறிஞர் எஸ் விஜயகுமார் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். இக்கூட்டத்தில் மாவட்ட கழக அவைத்தலைவர் இ இன்பநாதன், மாவட்ட கழக இணை செயலாளர் விஜயலட்சுமி ராமமூர்த்தி, மாவட்ட கழக துணை செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான எஸ் சாந்தி பிரியா சுரேஷ், மாவட்ட கழக துணை செயலாளரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான கமாண்டோ ஏ பாஸ்கர், மாவட்ட கழக பொருளாளரும் மாவட்ட கவுன்சிலருமான ஜே பாண்டுரங்கன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆர் டி இ சந்திரசேகர், பத்மாவதி சந்திரசேகர், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் பி என் உதயகுமார், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் we are Ramkumar, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சக்குபாய் தேவராஜ், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் கே பி எம் எழிலரசன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி தலைவர் வழக்கறிஞர் எஸ் ஏ நேசன், மாவட்ட பாசறை செயலாளர் எம் நரேஷ்குமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சரவண கஜேந்திரன், மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு துணை செயலாளர் எஸ் வினோத்குமார் ஜெயின், முன்னாள் நகர கூட்டுறவு வங்கி இயக்குனர் ஆர் ராஜி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை தலைவர் எம் ஏ கோவிந்தராஜ், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் டாக்டர் பி என் நாகேந்திரன், மாவட்ட இலக்கிய அணி துணைத் தலைவர் பி தேவேந்திரன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர்கள் இ ஜெகதீசன், பி செந்தில்குமார், ஆர் ஆனந்தகுமார், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி தலைவர் எஸ் சுகுமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் ஹரிஸ் பாலாஜி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் ஆர் துவாரகேஷ், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் என் ஜெய்சங்கர், முன்னாள் நகர பொருளாளர் ஜி சீனிவாசன், புங்கத்தூர் வழக்கறிஞர் டி தேவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்ட இக்கூட்டத்தில் திருவள்ளூர் நகர வட்ட செயலாளர்கள் H Vetriselvan, K Karthik, E Venkatesan, G Thanigaimalai, V Srinivasan, A V Meikanda Sivam, K C Senthil, T Prakash, S Prakash, P Mani, V Karthikeyan, A Killivalavan, I Indunesan, G Rajeshkumar, M Balasubramani, R Kamalakannan, K Sathishkumar, M Thilagavathi, R Veeraraghavan, V Ram Lakshmanan, M Saravanan, வழக்கறிஞர் M R Murali, V Muralidharan, M Dillibabu உள்ளிட்ட பலர் மற்றும் நகர மகளிர் அணியினர், சேலை கிளைக்கழக செயலாளர்கள், திருவள்ளூர் நகர நிர்வாகிகள், மேலவை பிரதிநிதிகள் உள்ளிட்ட அனைவரும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலர் மாண்புமிகு எடப்பாடியார் அவருடைய ஆணையின்படி இந்த நகர செயல்கள் கூட்டம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில பல்வேறு கருத்துக்களை, ஆரோக்கியமான கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று இங்கே பேசிய அனைவரும், யாருமே வந்து தப்பான கருத்து சொன்னாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் அவங்கவுங்க நிலையில இருந்து அவர்களுக்கு தோன்றிய விஷயங்களை, நல்ல விஷயங்களை, ஒற்றுமை குறித்த கருத்துக்களை மிக சிறப்பான முறையில் எடுத்து சொன்னார்கள். முதற்கண் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை பாராட்ட இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டால் நிச்சயம் அதை நாம் சாதித்து காட்டலாம். இங்க அனைவரும் பேசும்போது எல்லாம் சொன்ன வார்த்தை, எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டனா நிச்சயமா நம்ம திமுகவை தோற்கடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாவட்ட கழக செயலாளர் இன்னைக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க. எல்லாரும் ஒரு ஒரு கருத்தை சொல்லுங்கன்ட்டாங்க. அவருக்கு வேண்டிப்பட்டவர் வேண்டப்படாதவர்லாம் இல்லை, யார் வேணாலும் சொல்லுங்க. யார் யார் பேசும்போது யாரும் எதுவும் நிறுத்தலை, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்கன்ட்டு கேட்டோம். இதுதான் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல உட்கட்சி ஜனநாயகம்.